நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வலை வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க நண்பா. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறாங்க நண்பா. ஆமாம், நம்ம அஞ்சு கிலோ பத்து கிலோ ஆர்டர் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக எடுத்து பண்ணுவோம். ரேட்டு வந்து கம்மியாக தருவோம் வலை வந்து பார்த்திங்கன்னா. அதனாலே என்னமோ தெரில, நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. வலை வந்து ஸ்டாக் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது நண்பா. அதனால தான் புது ஸ்டாக் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிறோம். இப்போ நம்ம வாங்கின வாங்கின ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்டாக் வாங்கியிருக்கிறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. நீங்களே நேரில் நின்று பார்க்கலாம். இப்போ இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் கயிறாகவும் போடுவோம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈயம் போடுவோம் பார்த்திங்களா, ஈயம் வந்து மடித்து போடுவோம் பார்த்திங்களா, அதுக்கு மடித்து போடுறதுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கயிறு நண்பா, இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் கயிறு. ஆமாம், நம்ம இது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மேல் கயிறுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நம்ம வலைக்கு அடி கயிறு சொல்லுவோம்ல, அந்த அடி வலைக்கு ஈயம் மடித்து போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கயிறு தான் இது. இப்போ இந்த வலை பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூறு சைஸ் அந்த வலை வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி அறுபதுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நூற்றி எண்பது வரைக்கும் சைஸ் வந்துருக்குது நண்பா. இப்போ நம்ம ஸ்டாக்கு வாங்கியிருக்கிறோம் புதுசாக. ஆமாம், அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது இல்லை நண்பா, நூற்றி ஐம்பது இல்லை, நூற்றி அறுபது இருக்குது, நூற்றி எழுபது இருக்குது, நூற்றி எண்பது இருக்குது. ஆமாம், வலை வந்து பார்த்திங்கன்னா லைட் மோட்டாவில். ஆமாம், நைஸாக வாங்கியிருக்கிறோம், லைட் மோட்டாவிலையும் வாங்கியிருக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா கண்டைக்கும் வாங்கியிருக்கிறோம், ஜிலேபிக்கும் வாங்கியிருக்கிறோம் வலை வந்து. ஆமாம், அந்த மாதிரி வலை தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துன்னுக்கிறதெல்லாம் அந்த வலை தான். வலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான வலை நண்பா இது. நம்ம ஏன்னா தானோன்னு நம்ம கட்டி கொடுக்குற வலை கிடையாது இது. வலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரேட்டும் அதிகம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், அது மாதிரி தான் நம்ம டைரெக்டாக கம்பெனிலேயே நம்ம கேட்டு வாங்குறதுனால நமக்கு கொஞ்சம் வலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக வரும். ஆமாம், நம்ம ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கம்பெனி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நண்பா நல்ல குவாலிட்டியாக இருக்கிற வலையை தான் பார்த்து ஒரு கம்பெனி செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த கம்பெனிலேருந்து தான் வாங்குகிறோம். இப்போ இது நமக்கு வலைலாம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைட்லேருந்து நமக்கு வலை வரும் நண்பா. கேரளா சைடு, அதை விட்டோம்னா நமக்கு மதுரை சைட்லேருந்து ரெண்டு சைட்லேருந்து தான் வலை வருது. பார்த்துக்குங்க. இந்த வலை தான் இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிற வலை. இன்னும் வந்து வலை வந்து நிறைய ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த வலைலாம் கட்டி முடிச்சுட்டு இதெல்லாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க வலையை வந்து பார்த்திங்கன்னா. இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வலை வந்து ஆர்டர் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நூல் வலையில் வந்து ஒரு கன்று வலை வந்துருக்குது. அந்த பொடி மீனெல்லாம் பிடிச்சி விராலுக்கு தீனியாக எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி வலை பொடி மீன் வலை நம்ம பாண்டு வச்சுருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து யூஸ் ஆகும். அந்த வலை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோ வலை வந்துருக்குது நண்பா. வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கிங்க. மணி வலைக்கும் யூஸ் ஆகும், மொடா வலைக்கும் யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஈயம் மடித்து போடுவோம் பார்த்திங்களா வயிட்டுக்கு. இப்போ இந்த கயிறே வந்து போட்டுக்கலாம். இந்த கயிறே வந்து போட்டு நம்ம கீழே வந்து ஊனல் போட்டோம்னா ஊனல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த கயிறு வந்து வலையோட சேர்த்து முடிச்சு போடுறது, அதுதான் ஊனலுன்னுவோம். அந்த மாதிரி ஊனலும் போட்டு இந்த மாதிரி இந்த கயிறு போட்டோம்னாக்கா பத்து வருஷம் ஆனால் கூட அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மக்கவே மக்காது. அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கும் அந்த வெள்ளை கலர் கயிறு வந்து பார்த்திங்கன்னா.
அதேமாரி தண்ணியில் போட்டோம்னாலும் நல்லா டக்குன்னு உள்ளே போய்டும். ஈயம் போடும்போது எப்படி உள்ளே போகுதோ அதேமாதிரி கயிறு போட்டோம்னாலே உள்ளே போயிடும். நல்லா கயிறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே மிதக்கும் அப்படின்னு நமக்கு சந்தேகம் வேணாம். ஆமாம், கயிறு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக உள்ளே போயிடும். ஆமாம் நண்பா, இப்போ அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முப்பது கிலோ கயிறு மேலே நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி தான் நண்பா நிறைய வலை நம்ம அப்பப்போ ஆர்டர் பண்ணுவோம், செய்வோம். ஆமாம், வலை வாங்குவாங்க. அப்போ நிறைய வந்து ஸ்டாக் காலியாகும். அப்பப்போ எடுத்து போட முடியாது. ஏதோ இப்போ எனக்கு எடுத்து போடணும்னு தோணுச்சு, அதனால தான் நண்பா எடுத்து போடுறேன். பாருங்கள் எவ்வளோ கயிறு இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி வலை வேணும் அப்படின்னாக்கா ஆமாம், நாலு கன்று வலை இருக்குது, அஞ்சு கன்று வலை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு கன்று வலை இருக்குது, ரெண்டு கன்று வலை இருக்குது, ஒரு கன்று வலை இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நம்பர் நான் டிஸ்பிளேயில் தரேன். நம்பர் பார்த்து கேட்டு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ணி அவங்க கேட்டு வாங்கிப்பீங்க வலையை. இந்த கயிறு மட்டும் அடிக்கடி காலியாகிடும் நண்பா. நம்ம வலை மட்டும் கொடுக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இங்கே லோக்கல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கட்டாத வலையாக வந்து நிறைய வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கடிக்கு வலை வந்து காலியாகினே இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த வலை பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலங்களுக்கு அடிக்கிறதுக்கு அந்த வலை வந்து அதிகமாக தேவைப்படும். இப்போ இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் வலை இருக்குது பார்த்திங்கன்னா ஒரு விரல் தான், சின்ன மீன் கூட வெளியே போகாது. ஒரு விரல் கேப்பு தான் இருக்கும் அது. அந்த வலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சிக்கமாகவும் ரெடி பண்ணி கேட்குறாங்க. அதாவது நம்ம வலையில் மீன் பிடிச்சி உயிரோடு விட்டு வைப்போம் தெரியுங்களா, அதுக்கும் வலை வந்து தைச்சியும் கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து தைக்காமலும் அதாவது கலங்களுக்கு அடிக்கிறதுக்கு மீன் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கும் நிறைய பேர் கேட்டு வாங்கிக்கிறாங்க அந்த வலை. உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்களும் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜிலேபி வலை, ஒரு கிலோ சைஸு, ரெண்டு கிலோ சைஸு கண்டை மாட்டுற மாரி வலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வலை ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வலை இன்றைக்கி நீங்கள் ஆர்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வலை வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கொரியர் போட்டேன்னா உங்களுக்கு நாளைக்கே வந்து சேர்ந்துடும். எஸ்டி கொரியர் போடுவோம். ஆமாம், அந்த அந்த கொரியரில் போட்டோம்னா இன்றைக்கி போட்டோம்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேர்ந்துடும். வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் தான் வலை. நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. ஆமாம், வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கிங்க. அதே மாதிரி பாருங்க, அந்த தம்பி விசிறி வலை பார்த்துட்டு பாருங்க. விசிறி வலை நம்மக்கிட்ட வந்து நிறைய வலை ஸ்டாக் இருக்குது. விசிறி வலை வேணும்னு நினைக்கிறவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. விசிறி வலை விசிறி வலையும் ஒரு பத்து பாஞ்சு வலைக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணும் நண்பர்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நூல்லையும் இருக்குது, நரம்புலையும் இருக்குது. உங்களுக்கு ரெண்டுத்துல எதில் வேணுமோ கேட்டு உடனே ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் ஈயம். ஆமாம், விசிறி வலைக்காக வாங்கி வச்சுருக்கிறோம். விசிறி வலை போடணும், இன்னும் போட வேண்டியது இருக்குது. விசிறி வலைக்காக வாங்கி வச்சுருக்கிறோம்.
இங்கே பாருங்கள், இந்த வலை பாருங்கள், ஒரே ஒரு விரல் கூட அந்த உள்ள நோயாது. அங்கே பாருங்கள், அந்தளவுக்கு கன்று வந்து சின்னதாக இருக்கும். கலங்களுக்கு அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி நம்ம நம்ம என்ன சொல்கிறது, இந்த கோ கோழி பண்ணைலாம் விற்பாங்க பார்த்திங்களா, பாம்பு கீம்பு உள்ள நோயாமல் இருக்கிறதுக்கு. அந்த மாதிரி கோழி பண்ணைக்கு, இந்த பாண்டு வச்சுருக்கிறவங்க எறா பண்ணைக்கு, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி பாம்பு கீம்பு உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வாங்குறாங்க. ஆமாம், பொதுவாக இந்த ஆடு கோழி வச்சுன்னு வாத்து வச்சுன்னுக்கிறவங்க அவங்க தான் அதிகமாக நிறைய பேர் வாங்குறாங்களே அந்த வலையை வந்து பார்த்திங்கன்னா. அந்த ப்ளூ கலர் வலை நிறைய பேர் அதுக்கு தான் வாங்குறாங்க. பாம்பு கீம்பு எதுவும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக வாங்குறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி வலை கேட்குறீங்க. வலை வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சா மட்டும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் அடுத்த மாதம் காசு வந்த பிறகு வாங்கிக்கிறேன், அதுக்கு அடுத்த மாதம் காசு வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கிறேன், ஃப்ரெண்டான நான் கேட்டு வாங்கிக்கிறேன் சொல்லி டைம் பாஸுக்கு எனக்கு கால் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அங்கே இன்ட்ரெஸ்ட்டாக வலை கட்டின்னு இருப்போம். கொஞ்சம் கவனம் இதுவானால் கூட நமக்கு வலை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வராது. உங்களுக்கு வலை வேணும், நம்ம வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் உங்களுக்கு வந்து வாங்குங்க. ஒரு கிலோ வலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு கிலோ வலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வரும். உங்களுக்கு நான் ரேட்டும் தெளிவாகவும் சொல்லிடுறேன். இது வேணும்னு நினச்சா மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. சும்மா டைம் பாஸுக்கு ஃபோன் பண்ணி பேசாதீங்க. அது உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள், இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு புதுசாக போட்டுருக்குறோம். இந்த வலை நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே கேட்டிருந்தாங்க. இந்த வலை இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஸ்டாக் இருக்குது. இது நான் எனக்காக கட்டின வலை இது. ஆமாம், ஆற்றுல தண்ணி போகிறதுக்காக கட்டினேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈயம் வந்து கம்மியாக போட்டுக்கிறேன். அதனால தான் இதை வந்து இப்போ ஆற்றுல தண்ணி போகும்போது விட முடியலனால. அது மாதிரி இல்லாமல் நம்ம விசிறி வலையிலே நிறைய மீன் பிடிச்சிட்டோம். இதில் பிடிச்சி வீடியோ போடலான்னு கட்டி வச்சுருந்தேன். ஆற்றுல அதிகமாக தண்ணி போகிறதுன்றதுனால வெள்ளத்தில் போட முடியல, ஈயம் கம்மியாக போட்டுருக்குதுன்றதுனால. ஆமாம், இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் பத்து கிராம் ஈயம் போட்டிருப்பேன், இருபது கிராம் ஈயம் போட்டுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ஒரு சின்ன மிஸ்டேக்கு தான். இந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஈயம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பேன். ஆமாம், இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடியோ தொண்ணூறு அடி வலையாக இருக்குது. வேணும் நண்பர்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. மூணு வலை, தொட்டி வலை வந்து பார்த்திங்கன்னா மூணு லேயர் இருக்கும். இது பேர் தொட்டி வலை. எங்கள் சைடில் எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வலை தான் சொல்லுவோம். ஆமாம், மீன் போய் உள்ளே மாட்டிச்சுன்னா தொட்டியில் மாட்டினுக்கிற மாதிரி அப்படியே மாட்டிக்கின்னு அப்படியே தொங்கின்னு இருக்கும் மீன் வந்து பார்த்திங்கன்னா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜிலேபி மீன்லேருந்து விரால் மீன்லேருந்து கெண்டை மீன் கெண்டை மீன் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ சைஸு கெண்டை வரைக்கும் நமக்கு இதில் வந்து மாட்டிக்கின்னு அப்படியே தொங்கின்னு கிடக்கும். ஆமாம், அந்த மாதிரி வலை தான் இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா. இப்போது ஒரு இடத்துல ஒரு செடி இருக்குதுன்னு வச்சிங்கன்னா அந்த செடியை சுற்றி விட்டுட்டு வலையை நம்ம கலக்கணும் அப்படின்னாக்கா மீன் போயிட்டு வலையில் போய் சிக்காது. வலையில் போய் மாட்டிக்கின்னு ஆனாலும் பக்கம் தொங்கின்னு கிடக்கும். நீங்கள் தான் போயிட்டு அந்த மீனை போயிட்டு எடுத்து மே மே அந்த பையில் எடுத்து போடுற மாதிரி இருக்குமே. ஆமாம், கைட்டிடுற மாதிரிலாம் இருக்காது.
இந்த சைடு கேப்பில் பூந்து அந்த சின்ன வலையில் மாட்டி அண்ணாண்ட பக்கம் கேப்பில் போய் தொங்கின்னு இருக்கும் மீன். அதுக்கு தான் நம்ம நூலில் வந்து நல்ல குவாலிட்டியான நூலில் போட்டுருக்குறோம் வலை வந்து பார்த்திங்கன்னா. இந்த வலையும் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா இது சேல்ஸ் டக்குன்னு சேல்ஸ் ஆகிடும். ஆமாம், ஏன்னா இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது பாருங்கள், மீன் வந்து உள்ளே நுழைஞ்சிதுன்னா இப்படி வந்து வெளியே வந்து மாட்டிக்கின்னு அப்படியே தொங்கின்னு கிடக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா. இப்போ நான் ஒண்டியே இப்போ செல்லு வச்சுன்னு கேமரா எடுக்கிறதுனால எனக்கு அது சரியாக காட்ட முடியல. இந்த மாதிரி மீன் வெளியே வந்து அப்படியே மாட்டிக்கின்னு தொங்கின்னு இருக்கும். இந்த வலையும் இன்னும் நிறைய போட வேண்டியது இருக்குது நண்பா. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய கன்று வலை ஆர்டர் சொல்லியிருக்கிறேன். ஆமாம், பத்து கன்று வலை. பத்து கன்று வலை ஆர்டர் வந்த உடனே நான் இந்த மாதிரி வலை நிறையா வலை கட்ட வேண்டியது இருக்குது. நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க. அது வந்துச்சுன்னா கட்டி வீடியோ நிறைய போட வேண்டியது இருக்குது இன்னும் இந்த வலையை. ஆனால் இப்போ சொல்லிக்கிறேன், கீழே வந்து ஈயம் வந்து பார்த்திங்கன்னா பத்து கிராம் ஈயம் தான் போட்டிருப்பேன். ஈயம் கொஞ்சம் வெயிட்டு கம்மி தான். ஆமாம், வலையோட ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும் வரும். நீட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடியிலேருந்து தொண்ணூறு அடி வரைக்கும் வரும் நீட்டு வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் மீன் மாட்டுறது எல்லாமே கேரண்டியாக மாட்டோம். விரால் மீன்லேருந்து இப்போ ஜிலேபி மீனோ கண்டை மீனோ, இன்னும் அந்த மயில மீன் சொல்லுவாங்க, கேட் பீஸ்ன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில். அந்த மீன்லாம் தான் சும்மாவே மாட்டிக்கும். அந்த மீன், வாழை மீன், இதெல்லாமே எக்க நிறைய மாட்டோம் இந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரியான ஒரு வலை தான் இந்த வலை. இப்போது நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேன், டைம் பாஸுக்கு கால் பண்ணாதீங்க யாருமே. வலை வேணும்னு நினச்சா மட்டும் கால் பண்ணுங்கள். சும்மா டைம் பாஸ் கால் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கால்லேருந்து இரநூறு கால் வரைக்கும் வருது. புரியுதுங்களா? ஆமாம், நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணுற தப்பால் நிறைய பேர் ஃபோனை வேறு நான் அட்டன் பண்ண முடியல. ஆமாம், சும்மா தான் இவங்க கால் பண்ணுவாங்க, டைம் பாஸ் கால் பண்ணுறாங்க போது அப்படின்னு வச்சுக்கின்னு நான் ஃபோனை வேறு எடுக்க மாட்டேன்றேன். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஆனால் ஃபோன் எடுங்க ஃபோன் எடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், பழைய கஸ்டமருங்கள்லாம். அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் டைம் பாஸ் கால் பண்ணாதீங்க. வலையோட ரேட்டுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஆமாம், முந்நூறு அடிக்கு மேலே வரும் நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா. ஆமாம், ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கன்று வலையாக இருந்தால் ஆறு அடி வரும். ஆமாம், அஞ்சு கன்று ஆறு கன்று வலையாக இருந்தால் ஏழு அடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும் வரும். வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும். கொரியருக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். கொரியருக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா வாங்குறாங்க, எழுபது ரூபா எழுபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. ரெண்டு கிலோ வந்துடும் வலை வந்து பார்த்திங்கன்னா. ஒரு கிலோ வலை போட்டு கட்டினோம்னா, மெட்டீரியல்லாம் போட்டு கட்டினோம்னா ரெண்டு கிலோ கிட்ட வரும். நூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும் கொரியருக்கு மட்டுமே. அப்படி வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். சும்மா டைம் பாஸ் கால் பண்ணி நான் அடுத்த மாதம் வாங்கலான்னு பார்க்குறேன், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கலான்னு பார்க்குறேன், அடுத்த வாரம் வாங்கலான்னு பார்க்குறேன், ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் இப்போ அப்புறம் வாங்கலாம்னு பார்க்குறோம் அப்படி சொல்லி ஏதோ ஒன்று இப்போ காரணம் சொல்லாதீங்க.
இங்கே பாருங்கள், இந்த ஈயம் தான் போட்டுருப்பேன், பத்து கிராம் ஈயம். ஈயம் வந்து கொஞ்சம் கம்மி. ஆமாம், இன்னும் வந்து ஈயம் போட்டிருக்கணும். ஈயம் வந்து கம்மியாக போட்டுருக்குறேன். மீதி தக்க இருக்க எல்லாமே அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஈயம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மி. நம்ம சாதாரணமாக விட்டு பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஓடுற தண்ணியில் விட்டு பிடிக்க முடியாது, நிற்கிற தண்ணியில் விட்டு பிடிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.